ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சூப்பரா ஒரு ஊறுகாய் ரெசிபி பார்ப்போம். உங்க ஊர்ல எல்லாம் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னா, எங்க நாகர்கோவில்ல சத்தியமா அப்படி ஒரு வெயில், கிச்சன்ல நிக்கவே முடியாது. இப்ப இந்த மாதிரி ஊறுகாயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஏதாவது சிம்பிளா ஒரு டிஷ்ஷை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த ஊறுகாய்க்கு சூற மீன் ஊறுகாய் தான். ரெண்டு வெரைட்டி உண்டு, நெய் மீன் சூறை உண்டு, ரத்த சூறை உண்டு. இது நெய் மீன் சூறை, வெள்ளை கலர்ல இருக்கா. இதை வந்து நான் நேத்தே நல்லா கழுவி உப்பும் வினிகர் போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ அந்த ஜூஸை அந்த வெளியே போட்டாச்சு. ஏன்னா இது மாதிரி பொரிக்க தடவணும், சரியா? அதுக்கு பொடிசா வெள்ளைப்பூடு அரிஞ்சு வச்சிருக்கேன், பச்சை மிளகும் வச்சிருக்கேன். இந்த ஊறுகாய் வந்து நல்லெண்ணெயில தான் நம்ம செய்யணும், சரியா? ஃபர்ஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணி வச்சிருவோமா. இது வந்து நான் உப்பெல்லாம் போட்டு செய்ததுனால, உப்பு போட்டு விரைய வச்சிருக்கிறதுனால ரொம்ப நேரம் மேரினேட் பண்ணி வைக்காண்டா. வெறும் வத்தல் பொடி போட்டு ஊறுகான்னு சொன்னாலே நெய் மீன்ல தான் நல்லா இருக்கும், சாரி சூற மீன் தான் நல்லா இருக்கும். அது மாதிரி நல்லெண்ணெயில செய்யணும். மீன் கழுவும் போது நம்ம வினிகர் ஊத்தி கழுவலாம், நாள் படைய கெட்டு போடாம இருக்கும். அதே மாதிரி ஒரு நாளுக்கு முன்னாடியே நம்ம வந்து நாளைக்கு ஊறுகாய் செய்யணும்னா இன்னைக்கே உப்பும் உம் வினிகர் ஊத்தி நம்ம மிக்ஸ் பண்ணி விரைவி வச்சிடணும். விரவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா போதும். ஓகே, ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் அரைச்சி எல்லாம் இது சேர்க்க வேண்டியது இருக்கு வத்தல் பொடி, அதனால கொஞ்சமா சேர்த்திருக்கேன். சரி, இனி பொரிக்கிறது ரெடி பண்ணிடுவோமா? சரி, நல்ல எண்ணெய் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி சில்லி கலருக்காக வேண்டி கோரம் போட்டு வச்சிருக்கோம். இதை அரைச்சி தனியா எடுத்து வச்சுடுவேன்னா ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, இந்த கடையில விற்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஊறுகாய் ஐட்டம் மீன் ஊறுகாய் செய்யும் போது நம்ம ரொம்ப யூஸ் பண்ணோம்னா தனிப்பட்ட முறையில இதுல வினிகர் நிறைய ஆட் பண்ணாங்க, ஓகேயா? ஏன்னா இல்லைன்னா நம்ம நிறைய வினிகர் ஆட் பண்ணோம், அது சில வருங்க வயிற்றுக்கு ஒத்துக்கிடாது. இதே இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அந்த பேஸ்டை யூஸ் பண்ணணும்னா பெரிய அளவுல பாதிப்பு இல்லைன்னு தோணுது. அது வந்து அதுல அது எப்படி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்கன்னா, நான் வந்து இதை அரைச்சு நல்ல விழுத அரைச்சு எடுத்து நான் ரொம்ப கல்லு போல எல்லாம் பொரிக்க கூடாது, கொஞ்சம் சாஃப்டா தான் பொரிக்கணும். அதே மாதிரி டேஸ்ட் எது பார்த்துனா வினிகர் ஊற்றி தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சேன். ரொம்ப புளிப்பு ஏறிடக்கூடாதுல்ல, அதுக்காக வேண்டி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தது. ரெண்டாவது இப்ப ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா கருவேப்பிலை முதல்ல போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். இதே மாதிரி அந்த நல்லெண்ணெயிலே பொரிச்சிட வேண்டியதான். இனி அடுத்தால பூண்டு பொடிசா வச்சிருக்கேன். முழு பூண்டா போட்டானா சில பிள்ளைங்க சாப்பிடாது, ஆ பெரியவங்க, அதனால சின்ன பூண்டா பொடிசா சாப்பிடர்ல போட்டு இதுமே ப்ரௌன் கலர்ல வரணும். எல்லாத்துலயும் இந்த ஈர நைப்பு போன பிறகு நம்ம ஊறுகாய் போட்டு வச்சோம்னா அது எத்தனை நாள்னாலும் மாச கணக்குலனாலும் நமக்கு என்னது இருக்கும். ரொம்ப ஃபுல் பிளேன் மீடியம் வச்சு செய்யல. இதை செய்யறது காரணமே இந்த இந்த பேரு முக்கா பங்கு செவந்துட்டா. இது கூட பச்சை மிளகு நான் போட போறேன், ஆனா அதுல உள்ள சீடு போட மாட்டேன். வெறும் பச்சை மிளகுலோட இதுதான். ஏன்னு கேட்டா கசக்கும் போது முகத்துல தெரிக்கிறது ஒண்ணு, ரெண்டாவது நமக்கு ரொம்ப எரிப்பும் வேண்டாம். இப்படி புரிஞ்சா? இதுக்கு கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் கடையில வாங்குறது நம்ம வாங்கி வச்சிருக்கிறது. அது போடும்போதே ஒரு வினிகர் ஸ்மெல் அடிக்கும் பாரு. அவங்க என்ன ஆட் பண்ணுவாங்கலாம் தெரியாது. இப்படி செய்து பார்த்தா டேஸ்ட் வைஸ் நல்லாவும் இருக்கும், கெட்டும் போகாது. ஃப்ரிட்ஜில எல்லாம் ஸ்டோர் பண்ணணும்னு அவசரமே இல்லை. ஆமா மக்களே, இது இப்படி வச்ச சாறு சாப்பாட்டுக்கு நம்ம எடுத்துடலாம், டிஃபன் ஐட்டம் ஒரு சைட் டிஷ்ஷாவே நம்ம எடுத்துடலாம். லெமன் நார்த்திங்க விட இந்த பிக்கிள் வந்து நல்லா இருக்கும் ஊறுகாய். அதுவும் இந்த மெத்தட்ல நம்ம செய்துட்டோம்னு வையான், நம்ம கடையில எல்லாம் வாங்கும்போது நிறைய வினிகர் டேஸ்ட்ல தெரியும். அதுக்காக வேண்டிதான் நான் கடையில உள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட போட்டேன். ப்ரௌன் கலர்ல ஆயிட்டா நான் சிம்ல வச்சுட்டு காஷ்மீரி சில்லி அரைச்சது போடி முதல்ல போட்டு காணாட்ட ரெண்டாவது மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப எரிப்பு இருக்கட்டும், போட்டுருவோம் அவ்வளவு. இது வந்து லைட்டா இப்படி மிக்ஸ் பண்ணி விடுவோம். கல்லுப்பு அதனால கொஞ்சமாக தான் இதுல போடணும். காணாட்ட நம்ம ரெண்டாவது ஆட் பண்ணிடலாம். கலர்ஃபுல்லா இருக்கா?
அப்புறம் chicken garlic chicken.
ஆ சரியா? இந்த மேல எண்ணெய் நீ வந்தாச்சா? இந்த டைம்ல என்ன செய்யணும்னா நம்ம அரைச்ச விழுதுல தண்ணியை ஊத்திட்டு ரொம்ப கொதி வராண்டாம், லைட்டா இப்படி ஒரு கொதி வந்துட்டலாம். இந்த டைம்ல மீனை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோமா? போட்டு சிம்ல வச்சு, ஃபுல் ஃப்ளேம்ல வைக்காண்டா, ரொம்ப குறைவான தீயில வச்சா போதும். வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க விட்டுறணும். ஓகே, முன்னாடி இனி ஆஃப் பண்ணிடுவோம்னா ரொம்ப கொதிக்க விடாண்டா, இனி மூடியும் வைக்காண்டாம். இது வந்து நம்ம ஊத்துன நல்லெண்ணெய், ரெண்டாவது மீனு கூட நம்ம வந்து வினிகர் ஊத்தி விரவி வச்சதுனால அந்த ஜூஸ் எப்பவுமே அதுல வந்துகிட்டே தான் இருக்கும். ஓகே, அதனால மட்டும்தான் இப்படி இருக்கு, எண்ணெயா தான் தெரியும். ஃப்ரிட்ஜ்லயே ஸ்டோர் பண்ணாண்டா. இந்த மெத்தட்ல செய்தா கண்டிப்பா இந்த மாதிரி செய்து பாருங்க. இதெல்லாம் செய்து வச்சுட்டு அந்த சம்மர்ல கொஞ்சம் கிச்சன்ல நிக்கிறதை நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஓகே, செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.